அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கி நடைமுறைப்படுத்தப்படும் சமூக ஊடக சேவைக்கான உரிமம் இலக்கவியல் தளங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு அதன் நேர்த்தியான கையாளுமைக்கும் சிறந்த வழிகாட்டியாக விளங்கும். அதே வேளையில் அத்தகைய நடவடிக்கையால் செலவு, கருத்து சுதந்திரம் மற்றும் புத்தாக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் பெரும் சவால்களையும் எதிர்கொள்ள நேரிடும் என்று தகவல் தொழில்நுட்ப நிபுணர் முனைவர் சசிகுமார் தர்மலிங்கம் தெரிவித்தார்.
இதே மாதிரியான விஷயத்தை ஏற்கனவே சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா செய்துட்டாங்க. இது எதற்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பயனர்கள் பாதுகாப்பாக இணையத்தை பயன்படுத்துவதோடு அதில் வரக்கூடிய விஷயங்களை சரியாக கவனித்து சிறு குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காத மாதிரி இந்த கட்டமைப்பு பாதுகாப்பை கொடுக்கும். சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லுவோம். இது இணையம் வழியாக வரக்கூடிய குற்ற செயல்கள் இப்போது அதிகரித்து வருகிறது. அதனால் இந்த சமூக ஊடக தளங்கள் மற்றும் இணைய செய்தி சேவை தளங்கள் இந்த உள்ளூர் சட்டங்களுக்கு இணங்கி அவர்கள் செயல்பட வேண்டும்.
மேலும் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு இடையூறு விளைவிக்காத வண்ணம் அதன் பயனீட்டாளர்களை பாதுகாக்கக்கூடிய விதிமுறைகளை உறுதிப்படுத்தி இச்செயல்பாட்டிற்கு ஒரு நிலையான அணுகுமுறை தேவைப்படுவதாகவும் சசிகுமார் தெரிவித்தார். எனவே சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் நலன்களையும் கருத்தில் கொண்டு விதிமுறைகளை கவனமாக திட்டமிட்டு செயல்படுத்துவதில் அதிகாரிகள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டுமென்று அவர் கேட்டுக்கொண்டார். சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் உள்ளடக்கங்களின் விதிமுறைகளை வரையறுக்கும் அனுமதி பயனீட்டாளர்களுக்கு முறையான பாதுகாப்பை ஏற்படுத்தும் என்பதோடு போலி செய்திகள், ஆபாச படங்கள், வன்முறை அல்லது இணைய மிரட்டல் போன்ற தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தின் பரவலையும் குறைக்கக்கூடும் என்று சசிகுமார் நம்பிக்கை தெரிவித்தார்.
புதிய ஒழுங்குமுறை நடவடிக்கை உரிமம் தகுதிகளை, அதாவது லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது அந்த தளங்களை செயல்படுத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டுமே முக்கியமாக இந்த விஷயம் போய் சேரும். பயனர்கள் இதற்கு பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயனர்கள் அவர்களுடைய பயனீட்டை சரியாக செய்தால், அதோடு அவர்களுடைய விஷயங்களை சரியாக பகிர்ந்தால் இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு அவங்க பயப்பட வேணாம் அப்படின்னு MCMC சொல்லியிருக்காங்க.
எனவே இந்த உரிமம் பெறும் விவகாரத்தை சம்பந்தப்பட்டோர் அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறிய முனைவர் சசிகுமார், அதே வழியில் நடைமுறைக்கு வரும் தேதிக்கு பிறகு உரிமம் பெற தவறுவதும் குற்றம் என்றும் அவர் நினைவுறுத்தினார். அவ்வாறு செய்வதால் 1988ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் செக்ஷன் 588 கீழ் சம்பந்தப்பட்டவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று சசிகுமார் கூறினார்.